Thalapathy Vijay Venkat Prabhu இயக்கத்துல நடிச்சு முடிச்சிருக்க படம் தான் கோட். மிகப்பெரிய எதிர்பார்ப்போட உருவாகி இருக்கிற இந்த படமானது செப்டம்பர் 5 அன்னைக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. அண்ட் விஜய் கோட் படத்தை பார்த்ததாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இந்த படத்துல விஜய் கூட பிரசாந்த், பிரபுதேவா, ஸ்னேகா, லைலான்னு பலரும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்காக விஜய் ஃபேன்ஸ் பலரும் வெயிட்டிங். அதுவும் வெங்கட் பிரபு அஜித்துக்கு எப்படி மெகா ஹிட்டை கொடுத்தாரோ அதே மாதிரி ஒரு ஹிட்டை விஜய்க்கும் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் விஜய் இந்த படத்துல டபுள் ஆக்ஷன் நடிப்பதாக கூறப்படுது. ஏற்கனவே அவர் டபுள் ஆக்ஷன் நடித்த அழகிய தமிழ் மகன் போன்ற படங்கள் ஃபிளாப்னு ஒரு லிஸ்டே இருக்கு. ஆனா அந்த சென்டிமெண்ட்டை கோட் படம் கண்டிப்பா முறியடிக்கும்னு ஃபேன்ஸ்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படம் டைம் டிராவல் ஜேனல்ல உருவாகி இருப்பதா சொல்லப்படுறதுனால எதிர்பார்ப்புகளும் அதிகமா இருக்கு. இந்நிலையில கோட் படம் பற்றிய ஒரு புதிய தகவலும் வெளியாகி இருக்கு. அது என்னன்னா, கோட் படத்துடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் படத்தை விஜய் ரீசெண்டா பார்த்ததாவும் அதை பார்த்துட்டு அவர் சொன்ன அந்த வார்த்தை என்ன தெரியுமா, சும்மா தெரிக்குதுலன்னு அப்படின்னு வெங்கட் பிரபு கிட்ட ரொம்பவே சந்தோஷப்பட்டு சொன்னாரா அப்படின்ற ஒரு நியூஸ் வெளியாக இருக்கு. கோட் படத்துல நடித்து முடித்திருக்கும் விஜய் அடுத்ததா ஹெச் வினோத் டைரக்ஷன்ல ஒரு படத்துல நடிக்கிறாரு. அதுதான் தளபதி விஜயோடைய கடைசி படமும் கூட. அதனால கோட் படத்துக்கும் பலத்த எதிர்பார்ப்பு ரசிகர்களிடமும் இருக்கு.